இப்போ மேலே வரைக்குமே வண்டி போகுதுங்க. எவ்வளோ இதாக இருக்குது பாரு, மரம் குட்டி. இது பாரு ஜன்னல் பாருங்களாம். டே அப்பா, எவ்வளோ ஜன்னல் வச்சு ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படியே பேசிக்கலாம் போல இருக்கு. மழை வந்தால் தண்ணி வடிஞ்சு போகிறதுக்கு இங்கே கட்டியிருக்காங்க பாரு.
செம்மையா இருக்குடா. இது வரைக்கும் இப்படி ஒரு பேலஸ் பார்த்ததே இல்லை. எல்லா பேலஸ்லயும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல, வெளியே மட்டும் காமிச்சிட்டு இந்த ரூமுக்குள்ளே என்ட்ரா.
ஆமாம் ஆமாம்,
இது உள்ள என்ட்ராகதான் ரொம்ப நல்லா இருக்குப்பா.
தண்ணி போகிறதுக்கெலாம் பார்த்தோம் இல்லைங்களா? இங்கே ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இடத்துல வந்து ஊற்றுமா. கீழே அந்த குளம்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ மேலே வரைக்குமே வண்டி போகுதுங்க. இது எல்லாமே பழைய பெயிண்டிங் தான்.
இது ஃபுல் பெயிண்டிங்.
ம்,
என்ன இடத்துக்கு கட்டியிருப்பாங்க? ஏதோ பர்பஸ் இருக்கணும்ல.
இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான்
இல்லை, எல்லாமே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கா?
குட்டி. ஆமாம் குட்டி, மக்கள் நிறைய பேர் வருவாங்கள்ல செலிப்ரேஷன் டைமிங்கில். இங்கே ரூம் இருக்கு, ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கதவு பாரு குட்டி, எவ்வளோ இதாக இருக்குது பாரு. மரம் குட்டி, புறா எந்திரிச்சு வருது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாரு. இது பாரு ஜன்னல் பாருங்களாம். டே அப்பா, எவ்வளோ ஜன்னல் வச்சு ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படியே பேசிக்கலாம் போல இருக்கு.
இங்க பாரு, இங்கெல்லாம் பாரு,
கலர் பாரு, நல்லா இருக்குல்ல?
இங்கெல்லாம் ஸ்பேஸ் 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 விட்டு அப்படியே கட்டி சூப்பராக இருக்குல்ல.
ம்,
அப்படியே இங்க பாரு, இங்கேயும் கேப்பு, சின்ன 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 கேப்பு.
ஆமாம்.
இதெல்லாம் எதுக்கு இது பண்றாங்கன்னு தெரியல. கதவு பாரு, மரம்
இங்கே பாரு, தண்ணி இறங்குறதுக்கு பாரு குட்டி. மழை வந்தால் தண்ணி வடிஞ்சு போகிறதுக்கு இங்கே கட்டியிருக்காங்க பாரு.
ஸ்பேஸ்.
இங்கே பாரு, இங்கே உள்ளார பா அலமாரிஸ் மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு,
பார்ப்போம்.
அழகாக இருக்குல்ல?
ம், அப்படியே ஒரு சக்தி வரும் அப்படி.
ரூம்ஸ் எல்லாம் பாரு ஒன்றும். இங்கே பாரு, ஏய் இந்த நடுவில் பாரு ஊஞ்சல், இந்த இது கட்டியிருக்காங்க பாரு. அது என்ன குட்டி, நடுவில் ஊஞ்சலா? ஊஞ்சல் போகிறதுக்கு நான் அப்பயே கட்டி வச்சுருக்காங்க பாரு. இங்கே பாரு, மேலே சீலிங்லேயும் பாரு, பூக்கு போட்டு
நம்ம சந்திராட்ட ரூம் கேட்டதுக்கு என்னென்ன பேச்சு பேசணும். அந்த காலத்திலே போட்டுருக்காங்க.
அந்த காலத்தையே போட்டு கட்டியிருக்காங்க. இன்னும் இருக்கு பாரு, நல்லா ஸ்ட்ராங்கு தான் குட்டி அந்த காலத்துலலாம்.
கூட பெயிண்ட் அடிச்சு.
ம், பாரு ரூம் ரூமாக போகுது குட்டி. இங்கேருந்து இப்படி வந்தால் இங்கே அப்படியே வெளியே வந்துடலாம். வாவ். ஹே உன்னதான்
ஏய், இப்படி நான் இப்போ பாரு, இந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னு பார்க்க போறேன்.
ம்
இதெல்லாம் போட்டுறாத யூடியூப்ல தயவு செஞ்சு என்ன பைத்தியம் நினைச்சிருவாங்க. ஓகே,
என்ன பண்ணாங்க அந்த காலத்தில்? ஐயோ ஹெல்மெட்டு ஹெல்மெட் ஒன்று அந்த காலத்தில் ஹெல்மெட் உடைக்க வச்சாங்களா?
இல்லை இல்லை, என் கண்ணுக்கு அதை கொண்டு வராங்க. அதெல்லாம் வந்தவங்களாம் அங்கே தங்கியிருந்தாங்கல்ல, அவங்களாம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு இதுதான் ரூம்.
ஆமாம்,
இங்கே எல்லாம் கதவு இருக்குது, மாற்றிட்டு இருக்காங்க. அந்த குளத்துல குளிச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்ன பத்தியா?
பைத்தியக்காரி. வா. ஏய் இங்கே பாரு குட்டி, இது பாரு குட்டி, டேய் இப்படி கட்டி வச்சிருக்காங்க.
அதான் நான் சொல்கிறேன், எதுக்கு இது இந்த பர்பஸ் கட்டினாங்கன்னு தெரியலல்ல.
ஓ இது பாரு, அலமாரி மாதிரி கதவு வச்சிருக்காங்க பாரு. சரி,
கல்லுலேயும் ஷெல்ஃபுடா.
ஓ my காட், கல்லு குட்டி இது.
இப்போதான் முத முறை இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, எங்கேயுமே உள்ள இதெல்லாம் கட்டுறது இல்லைல்ல.
ஆ கல்லில் வச்சு, எல்லாம் மரத்தில் வச்சிருப்பாங்கன்னு பேர், கல்லில் வச்சு கட்டியிருக்காங்க பாரு.
கல்லு வச்சு ஷெல்ஃபு.
இதை ஆக்சுவலாக இந்த பக்கம் மழை வந்தால் தண்ணி இறங்குறதுன்னு நினைக்கிறேன் குட்டி. அந்த தண்ணியில் அப்படியே இங்கே இது பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இப்போ தண்ணி போகிறதுக்கு ஓப்பன் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆனால்
ஓட்டை டெர்ரஸ் போகிறதுக்கு பாரு வழி இருக்குங்க.
தண்ணி போட்டுருக்கோம். ஆனால் டெரஸ் தான் க்ளோஸ்.
தெரியலையே, வே டு டெரஸ்ன்னு போட்டிருக்கு. துப்பி வச்சிருக்கானுங்க பாரு,
ஆமாம், நம்ம ஆளுங்க.
எச்சக்கார பசங்க. ஐயா நல்ல ஒரு பிளேஸையே வந்து கெடுத்து வச்சிடறானுங்க. இங்கே பாரு, இங்கேயும் பாரு இடம் வச்சிருக்காங்க திங்ஸ் வைக்கிறதுக்கு போல இருக்கு. இங்கே பாரு குட்டி பியூட்டி, இங்கே பாரு. அவன் யாரை எட்டி பார்க்குறான். இங்கே பாரு குட்டி, எப்படி வச்சிருக்காங்க பாத்தியா?
செமல்ல.
செம.
நீ ஹெல்மெட்டை இடிச்சு இடிச்சு உடச்சிரு. செம செமன்னு.
ஏய் இது ஃபுல்லாக எப்படி இருக்கு குட்டி? இங்கேருந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அந்த காரிடாரு, ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு பக்கமும் பாருங்கள். அந்த கிளாஸஸ் பாருங்களேன், வெளிச்சத்துக்கு அப்படியே அங்கேருந்து லைட் போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. சூப்பர். வெயில் வருது குட்டி, அந்த கிளாஸ்லேருந்து பாரு வெளிச்சம் எப்படி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப சூப்பராக இருக்குடி. இங்கேருந்து இப்படி போகிறதுங்க பாரு. இப்படியே வந்துட்டு இப்படியே போனால் நேராக போனால் corridor. What you feel?
செம்மையா இருக்குடா. இது வரைக்கும் இப்படி ஒரு பேலஸ் பார்த்ததே இல்லை. எல்லா பேலஸ்லயும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல, வெளியே மட்டும் காமிச்சது. இந்த ரூமுக்குள்ளே என்ட்ரா, இது உள்ள என்ட்ராகதான் ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது பாரு. அப்படியே இப்படி போகலாங்க. இந்த பக்கம் ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி திரும்புறதுக்கு இந்த பக்கம் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு வே பண்ணிவிட்டு இங்கே வந்து ரூம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நேராக பாருங்களேன், இதே மாதிரி ரூம் நிறையா இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு டெர்ரஸ், டெர்ரஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு இடம். பியூட்டி பார்த்தீங்களா? மழை போகிறதுக்கு, மழை தண்ணி போகிறதுக்குன்னு சொல்லிட்டு அப்போவே பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டேர்ஸும் இருக்குது இந்த பக்கம் தனியாக வர்றதுக்கு. அடே அப்பா, மனுஷன் செம்ம ஆர்கிடெக்சருங்க அது. ஸ்டேர்ஸ் எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்டேர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்ட்டு நம்மளே சொல்கிறாங்க. ஓ பா, எப்படி இருக்கு பாரு.
சூப்பரா இருக்கு. அந்த கோட்டையோட அந்த இதெல்லாம் இங்க இருக்கு.
அப்படியே பிளாக் பிளாக்கா பிளாக் பிளாக்கா.
எப்படி கட்டியிருக்கான் பாரு.
அதான். ஆமாம்
இந்த மாதிரி பாரு, மூணு இது பாரு.
ஆ
இந்த மாதிரி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, மூணு கட்டியிருக்கான்.
ஆமாம், எல்லாம் ஒரே மாதிரி கட்டியிருக்கான் பார்த்தியா? கலைநயமான ஆளாக இருக்கான் போல இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது. என்டையர் சிட்டி வியூ அப்படியே பார்க்கலாங்க பாருங்கள். நேராக வழி இருக்கிறதுலாம் அப்படியே அழகாக தெரியுது. சிட்டி வியூ சூப்பராக இருக்குது இங்கேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க போல்.
இங்க பாரு, ஒவ்வொரு பிளாக்குமே இது மாதிரி ஒரு சிக்ஸ் செவன் செவன்ல நிறைய நைன் பிளாக்ஸ் இருக்கு.
ம் ஆமாம்,
உள்ள போகுது, உள்ள அப்படியே நீளமா போய்கிட்டே வருது.
எஸ்.
இங்க பாரு, இங்கெல்லாம் லென்த்துக்கு போகுது, அங்கெல்லாம் ரூம்ஸ் இருக்கு, நடுவில் இந்த ஓப்பனு.
ம்
இங்க பாரு, அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வச்சிருக்கான்.
நல்லா ஒன்று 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 வச்சுருக்கான்.
நடுவில் மட்டும் இந்த ஓப்பன் இது கோட்டை சூப்பரா இருக்கு கோட்டை.
சூப்பராக கட்டியிருக்கான்ல. பா, சூப்பராக இருக்குல்ல. இந்த கோட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த கோட்டைக்கு அப்படியே இங்கே ஆப்போசிட்டில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த கிணறு பார்த்துட்டோம்னா இந்த vlog கம்ப்ளீட்டுங்க.
Support பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுன்றதை வச்சுக்கோங்க.
ப்ரோ கிணத்த காணோம். ப்ரோ ப்ரோ கிணத்த காணோம். எப்படி அப்ப நீங்க vlog வந்து முடிப்பீங்க?
கிணத்தை காணுமா? விலாக முடிக்க முடியாதா அப்போது?
முடிக்க முடியாது. கிணத்த
ஏய் அங்கே அங்கே வேணாம், அங்கே ஒன்று இருக்கா? எத்தனை கிணறு? இன்னொன்று மேலே தண்ணி போகிறதுக்கெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இடத்துல வந்து ஊற்றுமா. அதாவது மழைநீர் சேகரிப்பு அந்த காலத்துலேயே அப்படியே இங்கே சந்துக்குள்ளார சந்துக்குள்ளார அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே கனெக்டிங்கில் வச்சுருக்காங்க. இதே இவ்வளோ தண்ணி இருக்குது, அப்படியே இங்கே வந்து சேமிக்கிற மாதிரி வச்சுருக்காங்களாம்.
அங்க பாரு, கேட்டெல்லாம் போட்டு படிக்கட்டுலாம் வச்சிருக்காங்க.
படிக்கட்டுலாம் வச்சுருந்துருக்காங்க. இப்போ ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இங்கேயும் நல்லா தண்ணி இருக்குது நிறையா.
ஆமா, கோட்டைக்கு இந்த பக்கம் இது. அங்க பாரு, கேட் வச்சு ஸ்டெப்ஸ் வச்சிருக்காங்க பாரு.
ஸ்டெப்ஸு ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. வாவ். இந்த கோட்டையை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த கோட்டையை நீங்கள் பொறுமையாக பார்க்கணும் அப்படின்னா ஹாஃப் அ டே கன்ஃபார்மாக தேவைப்படும். அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு போய் பார்த்துட்டு ஃபோட்டோஸு வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா ஒரு two hours two and half hours. நம்ம வரும்போது பார்த்துருப்பீங்க அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ் மெயினான அந்த ஊருக்குள்ளேருந்து வர என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா road மேலே போகுது நம்ம. இந்த பக்கம் வரும்போது இப்படி வந்தோம். இப்போ நம்ம road மேலே போகுது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோட்டை தாங்க. ஆர்கிடெக்சர் வைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு கோட்டை. நான் இதை வந்து ரெண்டாவது டைம் பார்க்குறேன். அதுவும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே இந்த பக்கம் வேறு மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தியா, அதே மாதிரி என்ட்ரன்ஸ் இதுவும். இந்த பக்கம் road எல்லாம் வழி ப பல வழி வச்சுருக்கானுங்க. அப்படியே ராஜாக்கள் இந்த பக்கம் போகிறதுக்கு அந்த பக்கம் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு.
போடுவாங்க. அப்ப இது போய் காடாதான் இருக்கும்.
காடாக இருந்திருக்கும், மேபி மண் ரோடாக கூட இருந்திருக்கும் இந்த பக்கம்.
ஆ, அப்படி ஒரு வெளியே அந்த
ஆமாம். ஏ என்னாச்சு குட்டி? ஃப்ரீ குல்ஃபி ஐஸ்கிரீம் போல இருக்குது, இறங்கி வாங்கிட்டு வரியா? ஆ க்யூவில் நிற்கணும். அங்கே பாரு குட்டி, சாப்பிட்றதுக்கெல்லாம் தராங்க. வேணா குட்டி, கூட்டமாக இருக்கு. ஹே ஃபோர் ஹண்ட்ரா. நமக்கு சோறு வேணும்னா அடுத்தவங்க ஆசையை தூண்டணும். நின்ட்டா க்யூவில். என்ன அவங்களுடைய ஐக்கியமாயிட்டா போல இருக்கே. அங்கே பாருங்க, சாப்பிட்டுட்டே வந்துட்டுருக்கா அவங்க கூட.
என்ன ஒரே ஐக்கியமாயிட்டு போயிட்டு அவங்க கூடயே. என்னது பூந்தியா? பூந்தியா? உட்காந்து சாப்பிட்டுட்டே வா, உட்காரு. சரி மக்களே, அடுத்த விளாகில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மறந்துடாமல் அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க.